தமிழ்நாடு அரசின் துரித நடவடிக்கையால் டெல்டா மாவட்டங்களில் நெல் கொள்முதல் தேக்கமின்றி நடைபெற்று வருகிறது. நெல் மூட்டைகளை அரவை ஆலைகளுக்கு அனுப்பும் பணியும் முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. இதனால் தமிழ்நாடு அரசுக்கு விவசாயிகள் நன்றியை தெரிவித்துள்ளனர். திருவாரூர் மாவட்டத்தில் நடப்பு குறுவை சாகுபடி பணியானது 1,92,000 ஏக்கர் பரப்பளவில் மேற்கொள்ளப்பட்டது. குறுவை நெல் அறுவடை பணிகள் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அறுவடை செய்யப்படும் நெல் பணிகள் உடனுக்கு உடன் கொள்முதல் செய்யப்பட்டு அவைகள் பல்வேறு கட்டங்களாக அரவை ஆலைகளுக்கும் கிடங்குகளுக்கும் அனுப்பப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் நீடாமங்கலத்தில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர், நெல் கொள்முதல் நிலையங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட நெல் மூட்டைகள் ரயில்கள் மூலம் அனுப்பும் பணி நடைபெற்று வருவதாக கூறினார்.
4 ரயில் கிட்ட வாங்கியிருக்கோம். 4 ரயில் கிட்டுக்கும் போது அதுவே வந்து 8000 மெட்ரிக் டன் வந்து மூவ் பண்ணணும். இது இல்லாமல் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ரெகுலர் ஸ்டோரேஜ் பாயிண்ட்டுக்கும் வந்து நம்ம வந்து எல்லா டிபிசிலேருந்து மூவ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ மீதம் இருக்கக்கூடிய வந்து டிபிசியில் இருக்கக்கூடிய அனைத்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்மணிகளும் வந்து ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்குது. அதை வந்து இந்த மாதிரி வந்து போர்க்கால அடிப்படையில் வந்து நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து 8000 10,000 மெட்ரிக் டன்னால் வந்து நம்ம வந்து மூவ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
திருவாரூர் மாவட்டத்தில் மட்டும் 373 நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு தற்போது வரை 10,000 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளன. திருவாரூர் மாவட்டத்தில் இருந்து விருதுநகர், திருச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் ஆகிய மாவட்டங்களுக்கு தலா 2000 மெட்ரிக் டன் நெல் மூட்டைகள் அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றன. தேக்கமின்றி நெல் கொள்முதல் நடைபெறுவதாக தமிழ்நாடு அரசுக்கு விவசாயிகள் நன்றியை தெரிவித்துள்ளனர்.
குருவை நல்ல விதமாக மிஷின் நடவு நட்டிருந்தோம், நேரடி விதைப்பும் பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் வந்து எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் வந்து உங்களுக்கு குருவை வந்து நல்ல விதமாக விளைஞ்சுதுங்க. அதனால நல்ல விதமாக ஈல்டு நல்லா இருந்தது, விளைச்சல் நல்லா இருந்ததுனால டிபிசியில் கொண்டு போட்டோம். டிபிசிலையும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல விதமாக எடுத்துக்கிட்டாங்க. உடனே உடனே எங்களுக்கு கொள்முதல் செஞ்சாங்க. உடனே உடனே எங்களுக்கு பர்ச்சேஸ் போட்டால் 3 நாள் பர்ச்சேஸில் வந்து எங்களுக்கு பேமெண்ட் ஆயிடுச்சுங்க. அதில் எந்த ஒரு தாமதமும் இல்லைங்க.
நான் 1.5 ஏக்கர் விவசாயம் பண்ணேன். 1.5 ஏக்கர் குருவை நெல் சாகுபடி செஞ்சு அறுத்தேன். அறுத்து டிபிசியில் போட்டு 2 நாளுக்குள்ளே பணம் ஏறிட்டு மற்ற எந்த பிரச்சனையும் இல்லை. டிபிசியில் எனக்கு கரெக்டாக பணம் வந்து ரொம்ப விரைவாக ஏற்றி விட்டாங்க. டிபிசியை பொறுத்த வரைக்கும் எந்த இதில் நெல் கொண்டு போனால் உடனே எனக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணி பணத்தை அனுப்பிச்சிட்டாங்க. மேலும் உரங்கள் எந்த எது கேட்கறது எந்த இது தட்டுப்பாடும் கிடையாது. எல்லாம் நல்லபடியாக இருக்குங்க சார்.
நான் பாண்டிசத்திரம் டிபிசியில் நெல் போட வந்திருக்கேன். இங்கே நெல் போட வந்தால் உடனுக்குடனே நெல் பிடிச்சிடுறாங்க. நெல் பிடிச்ச உடனே மறுநாளே பணம் ஏற்றி விட்றாங்க. ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்க. இங்கே நெல் கொள்முதலையும் பணம் பட்டுவாடையும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா அமோகமாக சிறப்பாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
குருவை எங்கே பார்த்தாலும் அதிகமாக இருக்குது. தமிழக அரசு உடனடியாக பணம் பட்டுவாடா நெல் தேங்காமல் இங்கே சுமந்திருக்கும் தொழிலாளர்களும் பட்டியல் எழுத்தாளரும் அவர்களும் சும்மா சுறுசுறுப்பாக இருந்து நெல்லை கொள்முதல் செய்கிறாங்க. அதே போல பணம் பட்டுவாடாமும் இன்னைக்கு ஏற்றினா நாளைக்கு ஏற்றிடுறாங்க.
அதாவது விவசாயிகள் மிக மகிழ்ச்சியுடன் இருக்கிறோம் ஐயா. நன்றி, வணக்கம். தமிழக அரசுக்கு நன்றி.
நான் வந்து இந்த பாண்டிச்சத்திரத்துக்கு சென்டருக்கு நெல் போட வந்தேங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்த உடனே உடனுக்குடனே போட்டு கொடுத்துட்றாங்க. பணமும் டிமாண்ட் இல்லாமல் மறுநாள் ஏறிடுதுங்க. மழை தண்ணியெல்லாம் காரணம் காட்டுறது இல்லைங்க. மழை அவங்க கேட்கறதுக்கெல்லாம் இருக்குது, நல்ல விதமாக செஞ்சு தர்றாங்க. எங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் 96,000 ஏக்கர் நிலப்பரப்பில் குறுவை நெல் சாகுபடி செய்யப்பட்டு 144 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் கொள்முதல் செய்யப்படுகின்றன. மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் இருந்து ரயில் மூலம் ஈரோடு மாவட்ட அரவை ஆலைகளுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. இதனை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர், 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மெட்ரிக் டன் நெல் பாதுகாப்பாக நகர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள 18,683 மெட்ரிக் டன் நெல் பாதுகாப்பாக இருப்பதாகவும் கூறினார்.
1,20,000 மெட்ரிக் டன் கொள்முதல் பண்ணியிருக்கிறோம். பண்ண 1,20,000 மெட்ரிக் டன்ல 1,02,000 மெட்ரிக் டன் மூவ்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அரௌண்ட் 84%, 84% மூவ்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ஒரு 16% மட்டும்தான் டிபிசி இந்த கொண்டு கோடவுன்ஸ்க்கு கொண்டு போவது இருக்குது. ஸோ அந்த 18,683 மெட்ரிக் டன்னுமே இன்னும் 4-5 நாள்ல வேகன் மூலம் இது மூலம் டிரான்ஸ்ஃபர் பண்ண போறோம் வேற வேற மாவட்டத்துக்கு. 70,000 மெட்ரிக் டன் டிரான்ஸ்போர்ட்டுக்காக பர்மிஷன் கிடைத்திருக்குது. அதுல 18,000 மெட்ரிக் டன் வேற மாவட்டத்துக்கு மூவ்மெண்ட் பண்ணியிருக்கிறோம்.
தஞ்சை மாவட்டத்தில் 60 ஆண்டுகளுக்கு பிறகு 2 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டு அறுவடை பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நெல் கொள்முதல் நிலையங்கள், புதிய சேமிப்பு கிடங்குகள், ரயில் மூலம் வெளியூருக்கு நெல் மூட்டைகளை அனுப்பும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இவற்றை நுகர்பொருள் வாணிபக் கழக முதுநிலை மண்டல மேலாளர் செல்வம் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முன் எப்போதும் இல்லாத வகையில் 1.5 மடங்கு நெல் கொள்முதல் அதிகரித்துள்ளதாகவும் ஒட்டுமொத்தமாக 1,68,000 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறினார். ரயில்கள் மூலம் 66,000 மெட்ரிக் டன்னும் லாரிகள் மூலம் 7,000 மெட்ரிக் டன்னும் வெளியூர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
இந்த மழையின் காரணத்தினால நெல் அதிகமாக போட முடியாதுங்கிறதுனால ஒரு டிஎன்சி வந்து ஒரு சென்ட்ரஞ்ச கோயிலில் சார் கேட்டுக்கிட்டேன் பேரில் இப்போ நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்தோம். 1, 2, 3 டிஎன்சிலையும் ஒரு நாளைக்கு 2 3 சென்டர்லையுமே ஒரு 6 லோடு நெல் வெளியில் போகிறது மாதிரியும் 4500 மூட்டைக்கு பை பிடிக்கிறத கொஞ்சம் ஓரளவு எல்லாமே சரி பண்ணியாச்சு. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளேயே எல்லாமே கிளியர் ஆயிரும். கொஞ்சம் மான ஒத்துழைப்பு தான், வேற ஒன்றும் மற்ற எதுனாலையும் வண்டினாலேயோ ஆஃபீஸருடைய ஒத்துழைப்பு ஃபுல்லாக இருக்குது. அதனால எந்த ப்ராப்ளமும் இல்லை.
வர வர நம்ம எல்லா நெல்லுக்குள்ளேயும் வந்து கொள்முதல் பண்ணி விரைவாக அந்தந்த டிபிசிலேருந்து கொள்முதல் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு டிபிசிக்குமே 2லேருந்து 3 லாரி வரைக்கும் அனுப்பிச்சு அன்னன்னைக்கு கொள்முதல் ஆகிற நெல்லுகளை வந்து 48 மணி நேரத்துக்குள்ள நம்ம எல்லாத்தையும் ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
2 நாளாக வந்து மழைகள் பெய்ந்தனால கொஞ்சம் பணிகள் வந்து கொஞ்சம் தாமதமாச்சு. இப்போ எல்லாமே விரைவுபடுத்திட்டோம். இப்போ நம்ம 3 டிபிசி நம்ம ஆய்வு பணிகளை மேற்கொண்டோம்.